சிம்பிளான ஆந்திரா ஸ்பெஷல் palathalikalu எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அது வந்து சுகர் இல்லாமல் நம்ம கருப்பட்டியில் பண்ண போகிறோம். நீங்கள் வெல்லம் கூட யூஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியான ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸ்ன்னு சொல்லலாம். கணேஷ் சதுர்த்திக்கு, அதாவது விநாயகர் சதுர்த்திக்கு ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். இது வந்து இன்ஸ்டண்ட்டாக எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு அரை கப் அரிசி மாவு எடுத்துகிட்டு கொஞ்சமாக உப்பு போட்டுட்டு ஆயில் ஊற்றிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இல்லைனா நெய் கூட ஒரு டேபிள் ஸ்பூன் போட்டுக்கலாம். இப்போ நல்லா ஹாட் வாட்டர், பாயிலிங் வாட்டர் ஊற்றிட்டு அது வந்து பார்த்திங்கன்னா ஒரு அரை கப் ஊற்றலாம். மாவுக்கு ஏற்ற மாதிரி தண்ணியோட கன்சிஸ்டன்சி மாறுபடும், தண்ணியோட அளவு மாறுபடும். இது நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா நீங்கள் மூடி வச்சுருங்க ஒரு 5 நிமிஷம். இப்போ வந்து ரொம்ப சூடாக இருக்கும். ஸோ இப்போ வந்து நம்ம அந்த டோ ரெடி பண்ண முடியாது. இப்போ நம்ம மூடி வச்சுட்டு 5 நிமிஷத்துக்கு அப்புறம் நல்லா மிக்ஸ் பண்ணி ஒரு சாஃப்டான டோ மாதிரி கொண்டு வரணும். இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம கையிலையும் ஷேப் பண்ணலாம். நம்ம பால் கொழுக்கட்டை தமிழ்நாடு ஸ்டைலில் பண்ணுவோம், அதே மாதிரியும் பண்ணலாம். அப்படி இல்லைன்னா நம்ம முறுக்கு குழலில் போட்டு டைரெக்டாக பால்லையும் பிழிஞ்சு விடலாம். நான் இதில் வந்து பால் ஊற்ற போகிறது கிடையாது. நான் வந்து தேங்காய் பால் தான் ஊற்றுறேன். இது வந்து ஹெல்த்தியானது கூட. நம்ம இந்த நெய் அது வந்து நம்ம போட மாட்டோம். இது வந்து ஹெல்த்தியான வெர்ஷன் சொல்லலாம். ஸோ பாருங்கள், இது மாதிரி சின்ன சின்னதாக பிடிச்சி வச்சுக்கோங்க. இது டைம் இல்லாதவங்க நான் சொன்ன மாதிரி முறுக்கு குழலில் பெரிய மோல்டு இருக்கும், அதாவது நூடுல்ஸ் மோல்டை விட கொஞ்சம் பெருசாக இருக்கும். ஸோ அது மாதிரி இதில் நம்ம பிழிஞ்சு விட்டுக்கலாம். ஸோ பாருங்கள், பர்ஃபெக்டாக நமக்கு ரெடி ஆகிடுச்சு. நம்ம இது வந்து கையிலேயே ரெடி பண்ணிட்டோம். இது இன்ஸ்டண்ட்டாக பண்ணக்கூடியது. இப்போது ஒரு கப் தண்ணி ஊற்றலாம். நீங்கள் பால் கூட ஒரு கப் ஊற்றிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ நம்ம ரெடி பண்ணதை போட்டுடலாம். இன்கேஸ் ஸ்டிக்கியாக இருக்கிற மாதிரி இருந்தால் நீங்கள் கொஞ்சம் அரிசி மாவு தூவிட்டு நீங்கள் ஷேப் பண்ணிங்கன்னா பர்ஃபெக்டாக இருக்கும். எனக்கு அரிசி மாவு தூவாதனால 1-2 ஒட்டிச்சு. அது வந்து கொதிக்கும் போது வந்து பார்த்தீங்க அப்படின்னா தனியாக பிரிஞ்சு வந்துடும். ஸோ இந்த ஸ்டேஜில் நீங்கள் கேர்ஃபுல்லாக இருக்கணும். இது மாதிரி ஒட்டாத மாதிரி பார்த்துக்கணும். இப்போது அது வெந்துட்டுக்கு வரைக்கும் நம்ம தேங்காய் பால் ரெடி பண்ண போகிறோம். அதுக்கு ஒரு அரை மூடி தேங்காய் எடுத்துக்கலாம். இது நல்லா வந்து எடுத்துகிட்டு, இல்லை துருவி கூட நீங்கள் எடுத்துக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. தேங்காய் பிடிக்காதவங்க பால் ஊற்றிக்கலாம். ஸோ இப்போ நம்ம தேங்காயில் எடுத்துட்டோம். இதை வந்து மிக்சியில் போட்டு கொஞ்சம் தண்ணி ஊற்றி அரைச்சிக்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு திக்கான தேங்காய் பால் மாதிரி இருக்கலாம், ரொம்ப தண்ணியாக வேணாம். இது மாதிரி எடுத்துக்கிட்டு நம்ம ஒரு காட்டன் கிளாத் இருந்தனால அதில் போட்டும் நம்ம தேங்காய் பால் எடுக்கலாம். அப்படி இல்லைன்னா இது மாதிரி ஒரு ஸ்ட்ரெயினராக இருந்தால் கூட அதில் போட்டு கூட நம்ம தேங்காய் பால் எடுத்துக்கலாம். இது வந்து பார்த்திங்க அப்படின்னா தேங்காய் பால் வயிற்று புண்ணுக்கும் சரி, வாயில் புண்ணு இருந்தனாலும் சரி பண்ணும்.
ஸோ இதில் கொலஸ்ட்ரால் எல்லாம் வந்து எதுவுமே கிடையாது. எப்போவாவது ஒரு தடவை சாப்பிட்றது நல்லது. குழந்தைகளுக்கு கண்டிப்பாக கொடுக்கணும். இப்போது நான் கருப்பட்டி ரெடி பண்ணுறேன். ஒரு சின்ன கருப்பட்டி எடுத்துகிட்டு ஒரு கப் தண்ணி ஊற்றிட்டு இந்த கருப்பட்டி நல்லா கரையணும். ஒரு 3லேருந்து 4 நிமிஷம். இதுக்கப்புறம் இதை வடிகட்டிடலாம். இதுக்கு வந்து எந்த ஒரு கன்சிஸ்டன்சி எல்லாம் தேவையில்லை. இப்போ இதெல்லாமே நல்லா வெந்துருச்சு. இப்போது தண்ணியை வடித்து ஊற்றிக்கலாம். ஸோ இந்த கருப்பட்டியை நம்ம வடித்து ஊற்றிக்கிறோம். வடித்து ஊற்றிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா இது கொஞ்சம் வேகணும். ஒரு 3 நிமிஷம் வெந்துச்சு அப்படின்னா நீங்கள் வந்து டைரெக்டாக அதில் அப்சர்வ் பண்ணிவிடும் அந்த சுகர், அதாவது கருப்பட்டியோட சிரப்பை. இல்லைன்னா நீங்கள் கருப்பட்டியிலேயே கூட நீங்கள் வேக வைக்கலாம். அதையும் பாருங்கள், பர்ஃபெக்டாக வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் ரொம்ப சூடாக இருக்கும். இப்போ தேங்காய் பால் ஊற்றுறேன். ட்ரெடிஷ்னலாக வந்து பார்த்திங்க அப்படின்னா பால் ஊற்றிட்டு அரிசி மாவு போட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் முழுக்குக்குள்ளே பிழிஞ்சுட்ருவாங்க டைரெக்டாக பாலில். அதுக்கப்புறம் வெல்லமோ இல்லை சுகரோ போட்டுருவாங்க. ஸோ அது வந்து பார்த்திங்கன்னா ஒரு மாதிரி மெத்தடு. இது ரொம்ப சிம்பிளானது மெத்தடுன்னு சொல்லலாம். இப்போ ஏலக்காய் பொடி, அதுக்கப்புறம் திராட்சை முந்திரியும் நான் அப்படியே போடுறேன். நீங்கள் வறுத்து நெய்யில் கொஞ்சம் வறுத்து போட்டாலும் ஓகே தான், ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா அரிசி மாவு மிக்ஸ் பண்ணி ஊற்றுவாங்க. பட் எனக்கு ஆல்ரெடி இதே வந்து நல்லா திக்காக இருக்குது, அதனால் நான் எதுவுமே எக்ஸ்ட்ரா ஊற்றலை. அப்படி ஊற்றுனீங்க அப்படின்னா நல்லா இருக்காது. இதே வந்து டைம் ஆக ஆக கொஞ்சம் திக்காகும். இப்போது நம்ம சாஃப்ரான் போட்டுறோம், குங்குமப்பூ. இது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப நேரம் கொதிக்கக்கூடாது. ஒரு கொதி வந்தோன்னே ஆஃப் பண்ணிடணும். இல்லைன்னா அந்த தேங்காய் பால் திரிஞ்ச மாதிரி ஆகிடும். எப்போவுமே பால் தேங்காய் பாலெல்லாம் யூஸ் பண்ணும்போது நீங்கள் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஹை ஹீட்டில் வச்சுட்டு பண்ணக்கூடாது. ஸோ இதே மாதிரி நான் வந்து paal kolukattai போட்டிருக்கேன் வீடியோ. ஸோ நீங்கள் அதையும் பாருங்கள். இதே மாதிரி நிறையா ஹெல்த்தியான, இன்ஸ்டண்ட்டான, ட்ரெடிஷ்னலான ரெசிபிஸ் வேணும்னா நீங்கள் Uthami Kitchen ஃபாலோ பண்ணலாம். க்ரியேட்டிவ் வேர்ல்ட்னு சொல்லிட்டு இன்னொரு சேனல் இருக்குது. அதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 1800 ரெசிபிஸ் எல்லாமே வெஜிடேரியன் ரெசிபிஸ், சிம்பிளான வீடியோஸாக தான் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் சவுத் இந்தியன் ஃபுட் ஸ்டார்ட்ங்கிற வெப்சைட்டை 14 இயர்ஸாக ரன் பண்ணுறோம். ஸ்டெப் பை ஸ்டெப் ஃபோட்டோஸ் இருக்கும், வீடியோஸ் இருக்கும், எல்லாமே கிளியர் எக்ஸ்ப்ளனேஷனோடு இருக்கும். ஸோ பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். கமெண்ட் பண்ண முடியாதவங்க நீங்கள் ஸ்டார் ரேட்டிங் கூட கொடுக்கலாம்.